அனைவருக்கும் வணக்கம். தாமதமாக வந்ததுக்கு மன்னிச்சுக்கங்க. முதல்ல கட்சி தொடங்கிய காலகட்டத்தில் இணையதள பாசறைன்னு ஒன்று வச்சிருந்தோம். அந்த இணையதள பாசறைக்கு நானும் என் மைத்துனர் பாக்கியராசனும் தான் பொறுப்பாளராக இருந்தோம். அப்ப எங்களோட முழு நேர வேலையே என்னன்னா எல்லாரையும் போய் திட்டி சண்டை போட்டுட்டு இருக்கிறது. எதை எடுத்தாலும் எழுத்து எழுதுறது. திமுக பதிவு போட்டாலும் அண்ணா திமுக பதிவு போட்ட அண்ணன் தான் சொல்லிட்டாங்களே, நம்ம சுத்தி நிக்கிறவன் எல்லாரும் நமக்கு எதிரிடா அப்படிங்கறதுனால எல்லாட்டையும் சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அண்ணன் சீமான் சொன்னாங்க, அடுத்தவன் ஒழிகன்னு சொல்லாம தமிழ் தேசியம் வெல்கன்னு சொல்லு, தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லி நேர்மறையா பதிவுகளை மாத்துங்க அப்படின்னு அண்ணன் சொன்னாங்க. உண்மையிலேயே நமது இணையதள நடவடிக்கைகள்ல மிக முக்கியமானது என்னன்னா, நம்மை பற்றி எதிர்மறை கருத்துக்கள் வருகிற காணொளிகள் அதிகம் பேர் பார்க்கிறாங்க. அது எப்படின்னா, நம்ம நிறைய கூட்டங்கள் அதை பத்தி பேசியிருக்கிறோம். நம்ம ஆட்கள் தான் முதல்ல போய் அதை திறந்து பார்க்கிறது. அண்ணன் சீமான் படம் சின்னதா இருந்தா போதும், நம்ம ஆள் போய் எழுதுறது, அவனை போய் கண்ணா அப்படின்னா திட்டுறது. இணையதளத்துல ஒரு அல்கிரதம் இருக்கு, ஒரு அலைவரிசை இருக்கு. நம்ம பார்க்க பார்க்க அந்த காணொலியா இருக்கட்டும், நாம் எதிர்த்து எழுத எழுத அந்த பதிவாக இருக்கட்டும், அது மேலே காட்டிக்கிட்டே இருக்கும். நாம கண்டுகொள்ளாமல் போனோம்னு வச்சீங்களேன், அது இயல்பாகவே கீழே போயிடும். ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்க, உடனே போய் தாக்குதல் நடத்துற மாதிரி போய் நடத்துறது. ஏன்னா இணையதளத்துல நாம் ஒரு சக்தி வாய்ந்த படையாக இருக்கிறோம். ஆனால் அந்த சக்தி வாய்ந்த நமது சக்தியை நம்ம எதுல செலவு பண்ணிட்டு இருக்கோம்னா, எதிரிகளை ஆராய்வதில் செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். அது நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையில்லை. அதற்கு பதிலாக நாம் அண்ணன் பேசுவதை அதை சிறிய சிறிய பதிவுகளாக விவரித்து எழுதுவது. எழுத்துங்கிறது மிக முக்கியமான ஒரு ஃபார்மேட். கண்ணால் பார்த்து நுகர்கிற ஒரு தலைமுறை பிறந்திருக்கிறது, அதை தான் அது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறது உண்மைதான். ஆனா எழுத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. நமது இணையதளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற களப்பணியாளர்கள், சமூக வலைதள பொறுப்பாளர்கள், நீங்க எழுத கத்துக்கணும். சிறு சிறு பதிவுகளாக, அதற்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. ஒண்ணும் இல்ல, நான் எல்லார பத்தியும் பிறந்த நாள் வாழ்த்து போடுவேன். என் தம்பி துரை, கார்த்தி, துருவன் எல்லாருமே திட்டுவாங்க, என்ன எல்லார பத்தியும் அப்படியே பக்கம் பக்கமா எழுதுறீங்க அப்படின்னு. ஏன்னா எல்லார பத்தியும் நாம் தான் அறிமுகம் செய்ய வேண்டியிருக்கு. நம்மை நாம் அறிமுகம் செய்து கொள்றோம் ஒண்ணு. இன்னொன்னு, நாம் யாருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோமோ அவர்களின் சிறப்பான குணாதிசயங்களை பற்றி, அவர்களின் சிறப்பு திறமைகளை பற்றி நாம அந்த பதிவுல எழுதுறோம்.
அந்த பதிவுல எழுதுறோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இது போன்ற ஒரு பதிவு எழுதுவதன் மூலமாக அந்த பதிவு எழுதப்படுவதன் நோக்கம் என்னன்னா, நம்மில் ஆளுமை திறன் வாய்ந்த, சிறப்பு திறன் வாய்ந்த நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய இளம் தலைவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நாம் சமூகத்திற்கு சொல்வது. பல பேர் என்னன்னா அதையெல்லாம் விட்டுறது. மேதகு படத்தையும் நம்ம வைத்துக் கொண்டு ஐடியில வைத்துக் கொண்டு ஒரு எதிரியை தகாத வார்த்தையில் திட்டும் போது அந்த விமர்சனம் என்பது நமது அமைப்பை நோக்கி திருப்பப்படுகிறது. தேசிய தலைவரை பத்தி ஒரு பதிவு எழுதிட்டு, அண்ணன் சீமானை பற்றி ஒரு பதிவு எழுதிட்டு, அடுத்த பதிவிலேயே போய் ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு நம்ம எழுதணும்னா இதுவரைக்கும் நாம் உழைத்த உழைப்புகள் அனைத்தும் வீண். எதிரிகளுக்கு தரமான மொழியில் சரியான தரவுகளை அடிப்படையாக கொண்டு பதில் எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அவன் பதிவுல போய் எழுதக்கூடாது. நாம தனியா நம்ம ஒரு பதிவு, சாதி வாரி கணக்கெடுப்பின் நன்மைகள் அப்படின்னு ஒரு பதிவு எழுதுறது, அதற்கு படிக்கணும். அதற்கு புத்தக வாசிப்பு என்பது அடிப்படையானது. அதை படித்துக் கொண்டு அறிவை வளர்த்துக் கொண்டு நாம் சமூக வலைதளங்களில் இயங்க வேண்டும். திமுக அண்ணா திமுக காரங்க மாதிரியோ இல்ல இந்த அணில் குஞ்சுகள் மாதிரியோ நம்ம இயங்கக்கூடாது. நாம் எப்படி இயங்கக்கூடாது என்பதற்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த அந்த அணில் குஞ்சுகளே சரியான உதாரணம். எந்த பதிவு போட்டாலும் வந்து கீழே வந்து திட்டுறான். ஏன்னா அவனுக்கு திட்டுறதை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஆனால் நாம் எடுத்து பேசுவதற்கு ஓராயிரம் கொள்கைகள் நமக்கு இருக்கின்றன. நம் கட்சியில ஒரு அருமையான அந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் என்று சொல்லக்கூடிய பேச்சாளர் வரிசை இருக்கிறது. எங்க காலத்துல நானு, தம்பி துரைமுருகன், துருவன், கார்த்தி, நான் அவங்க காலம்தான், அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நாங்க அரசியல் பேசுவோம், இலக்கியம் பேசுவோம், புத்தக கண்காட்சிக்கென்று வந்து தங்கி புத்தகங்கள் வாங்குவோம். ஒரு பெரும் படையாக நண்பர்களாக இருந்தோம். ஒரு மடம், அவன் சொல்ற மாதிரி ஒரு மடம், அந்த மடத்திற்கென்று ஒரு குருநாதர், குருநாதருக்கென்று சீடர்கள் என்று நாங்கள் ஒரு புதிய இளம் தலைமுறையை அண்ணன் சீமானின் கனவுகளுக்காக கட்டமைத்தோம். அப்படி ஒரு கனவை நிறைவேற்றுகின்ற நோக்கம் இருந்தது. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இரவு பகலாக உழைத்தோம். அதுதான் இளம் தலைமுறை இணையதள பணியாளர்களுக்கு தேவையாக இருக்கு. நீங்கள் உங்களுக்குள்ளாக நண்பர்கள் வட்டத்தை நீங்கள் சேகரித்துக் கொள்ளுங்கள். இணையதளங்களில் இலக்கியம் எழுதுங்கள், திரைப்படங்கள் எழுதுங்கள். அதை விட்டுட்டு போய் அந்த திமுக காரனை திட்டுறது, அண்ணா திமுக காரங்களை திட்டுறது, எதிரிகளை போய் திட்டிட்டு இருக்கு, அதுல நேரத்தை வீணாக்காதீங்க. ஒண்ணு இல்லைங்க, இணையதளத்துல நமக்கு அருமையான ஒரு வசதி இருக்கு, டெலிட்னு ஒரு வசதி இருக்கு. உங்க பதிவில் எவனாவது கண்ட கண்ட ஆபாச சொற்களில் வந்து வாந்தி எடுக்கிறானா டெலிட் பண்ணி நீக்கிருங்க. திருப்பி வரானா பிளாக் பண்ணிடுங்க, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு தேவையே இல்லாம நான் இடும்பவனம் கார்த்தி பதிவுல கீழே போய் பார்த்தா அவன் அவனோட 7 தலைமுறை எடுத்து திட்டி வச்சிருக்காங்க. அவனையும் துரைமுருகனையும் பாக்குறப்பலாம் அவன்கிட்ட ஒரு தடவை கேட்டேன், ஏன்டா டேய் கீழே எல்லாம் போய் படிக்கிறது இல்ல, பதிவு போடுறதோட என் வேலை முடிஞ்சு போச்சு, கீழே பார்த்த நான் உயிரோடையே இருக்க முடியாது. ஆமா, நம்ம என்ன சுபவீர பாண்டியனா? பாருங்க, ஒருத்தவங்களை எப்படி கையாளுங்கிறதுக்கு அண்ணன் எவ்வளவு பெரிய உதாரணம் பாருங்க. இந்த சுபவீ வந்து சுருட்டு அந்த மீசையை வச்சுக்கிட்டு ஆயிரத்தெட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. பத்திரிகையாளர் வந்து அண்ணன் வந்து அண்ணன் கேட்கிறாங்க, சுபவீ வந்து உங்களை பத்தி விமர்சனங்களை வைக்கிறாரு, என்ன தரக்குறைவா விமர்சனம் வைக்கிறாருன்னு. நான் உயிரோட வாழ்றவங்களுக்கு பத்தி தான் பதில் சொல்லுவேன், செத்து போன பெணங்களுக்கு பதில் சொல்றது இல்ல. முடிஞ்சு போச்சு இல்ல. 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொன்னார் அவரு. ஒரு நாள் இரவுல, அண்ணன் சுபவியை பத்தி நான் ஒரு காத்திரமான ஒரு கட்டுரை எழுதிட்டு இருக்கேன். அண்ணன் உனக்கு வேற வேலை இல்லையாடா, என்ன பணத்துக்கு கட்டுரை எழுதுறதா உனக்கு வேலையாடா, ஏ உயிரோட இருக்கிறவனை பத்தி எழுதுறா அப்படின்னாரு. அப்படி நமது எதிரிகளை தரம் வாய்ந்த எதிரிகளாக உருவாக்கி கொண்டு தரம் வாய்ந்த விமர்சனங்களை நம்ம வைக்கணும். அதற்கு நம்ம வாசிக்கணும். மற்றபடி வர இருக்கின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் நமது இந்த சமூக வலைதளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற உறவுகளின் பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க அவரவர் வேட்பாளர்களை பற்றி சிறப்பான சிறு சிறு காணொலிகளை போட்டு உருவாக்கி சின்ன சின்ன கட்டுரைகளை எழுதி நீங்கள் பரப்புங்கள். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரிதான், உங்க பக்கத்துல இருக்கிற வேட்பாளர்களை ஒரு சின்ன சின்ன பைட்டு மாரி வாங்கி நீங்க வந்து இணையதளத்துல வெளியிட்டு அதை நீங்க நகர்த்திட்டு போங்க. அதுவும் ஒரு பிரச்சார இயக்கம் தான். இன்னைக்கு அலைபேசி வைத்திருப்பவர்கள் தான் தேர்தலில் வெற்றிகளை தோல்விகளை தீர்மானிப்பவர்களாக இருக்கிறார்கள். அலைபேசியை தான் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். எனவே அலைபேசியில் நாம் செலுத்துகின்ற அந்த நேர்மறையான தாக்கம், நான் மீண்டும் அந்த வலியுறுத்தி சொல்றேன், மீண்டும் மீண்டும் அடுத்தவர்கள் பதிவில் போய் பதில் சொல்லி அவர்கள் பதிவை பெரிய பதிவுகளாக ஆக்குகின்ற வேலையை விட்டொழியுங்கள். நமது பதிவை நாம் தெளிவாக, நமது கருத்தை தெளிவாக கூறுகின்ற பதிவுகளை பரப்புங்கள். அண்ணனின் பேச்சை பரப்புங்க. அதுவே நமக்கு வெற்றி அடைவதற்கான ஒரே வழி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர்களுக்கும் தகவல் தொழில்நுட்ப பாசறை சேர்ந்த உறவுகளுக்கும் எனது பேரன்பு புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி. நாம் தமிழர்.